Narpavi Kalvi channelல 10ஆம் வகுப்பு இயல் 1 தமிழ் இலக்கணம் எழுத்து சொல் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு மொழியை தெளிவுற பேசவும் எழுதவும் உதவுவது இலக்கணம். ஒரு மொழியை பேசணுன்னா எழுதணுன்னா அதுக்கு நமக்கு துணையாக இருப்பது இலக்கணம். மொழியின் சிறப்புகளை அறியவும் இந்த இலக்கணம் நமக்கு துணை புரியும். இப்போது எழுத்து உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், அவகர குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு 10 இருக்குது. அந்த 10ம் என்ன அப்படின்னா சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா 10, அவை யாவைன்னு கேட்டாங்கன்னா இது எத்தனை எழுதணும். இதில் நம்ம இப்போ பார்க்கக்கூடியது உயிரளபடை, ஒற்றளபடை, இது ரெண்டும் மட்டும்தான் பார்க்க போகிறோம். இதில் அளபெடுத்தல் அப்படின்னா நீண்டு ஒலித்தல் அப்படின்னு அர்த்தம். பேச்சு வழக்கில் சொற்களை நீட்டி ஒலித்து பேசுவாங்க. அந்த மாதிரி பேசும்போது அதனுடைய உணர்வுக்கும் இனிய ஓசைக்கும் அளபெடுத்தல் பயன்படுகிறது. அளபெடுத்தல் எங்கு பயன்படுகிறது அப்படின்னா பேசும்போது உணர்வுக்கும் இனிய ஓசைக்கும் அளபெடுத்தல் பயன்படுகிறது. அம்மா, தம்பி, அம்மா அப்படின்றது ஒரு நெடில் எடுத்து, ஆ அப்படின்றது குறில். ஒரு நெடிலும் ஒரு குறிலும் சேர்ந்து நீண்டு ஒலிக்கக்கூடியது தான் அளபெடுத்தல். அம்மா, தம்பி, இறைவா அப்படின்லாம் சொல்கிறோம். உயிரளபடையில் நம்ம செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கிற உயிர் நெட்டெழுத்துக்கள் ஏழும் தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும். அதாவது ஒரு செய்யுளில் ஓசை குறையுது, அது குறையும் போது அந்த ஓசையை நிறைவு செய்யணும்னா அந்த மொழிக்கு அது முதல்ல வரலாம், இல்லைன்னா இடைனா நடுவில் வரலாம், இல்லைன்னா இறுதினா கடைசியில் வரலாம். அதில் உயிர் நெட்டெழுத்துக்கள் மொத்தம் 7. அந்த 7ம் அதனுடைய அளவில் நீண்டு ஒலிக்கும். அதை குறிக்க நெட்டெழுத்துக்களின் இனமான குற்றெழுத்துக்கள் அவற்றின் பின்னால் வரும். அதுதான் நம்ம பார்த்தோம். ஆ, அதுக்கு பின்னாடி அதனுடைய குற்றெழுத்து வந்துடும், குறில் எழுத்து வரும். இவ்வாறு வருவது உயிரளபடை எனப்படும். இந்த மாதிரி வர்றதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், உயிரளபடை அப்படின்னு சொல்கிறோம். உயிரளபடை என்றால் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்வதற்காக மொழிக்கு முதல், இடை, கடை, இறுதி நிற்கின்ற உயிர் நெட்டெழுத்துக்கள் ஏழும் தத்தம் அதனுடைய அளவில் நீண்டு ஒலிக்கும். அந்த நீண்டு ஒலிக்கக்கூடியது வந்து நீண்டு ஒலிக்கும் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதை குறிக்க அதற்கு இனமான நெட்டெழுத்துக்கள் வந்து நெட்டெழுத்துக்களுக்கு இனமான குற்றெழுத்துக்கள் அதுக்கு பின்னாடி வரும். இதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், உயிரளபடைன்னு சொல்கிறோம். அந்த உயிரளபடை எத்தனை வகைப்படுது அப்படின்னா 3 வகைப்படுது. அது செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. செய்யுளிசை அளபடைக்கு இன்னொரு பேர் இருக்குது, என்னென்னா அது இசை நிறை அளபடை. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தலை செய்யுளிசை அளபடை அப்படின்னு சொல்கிறோம். இதனை இசை நிறை அளபடை என்றும் கூறுவர். நம்ம உயிரளபடைக்கு என்ன பார்த்தோம்? செயலில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மொழிக்கு முதல் இடைக்கடைன்னு பார்த்தோம். இதில் வந்து முதல் இடைக்கடை கிடையாது. செயலில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தலை செயலிசை அளபடை அப்படின்னு சொல்கிறோம். அவங்க வந்து செயலிசை அளபடைன்னு கூட கேட்க மாட்டாங்க. இசை நிறை அளபடை என்றால் என்னன்னு கேட்டாலும் நீங்கள் இதே பதில் தான் எழுதணும். அந்த செயலிசை அளபடைக்கான எடுத்துக்காட்டு ஓ ஓதல் வேண்டும். ஓ ஓ அப்போது மொழிக்கு முதல்ல வந்திருக்கு. உரு அர்க், உரா அர்க்கு உரு நோய் கொடுத்துருக்காங்க. ரா அர் அது வந்து மொழிக்கு இடையில நடுவில் வந்திருக்கு. நல்ல படா அப்படின்னா இறுதியில் வந்திருக்கு. இப்போ மொழிக்கு இறுதி, அதான் மொழி முதல், மொழி இடை, மொழி இறுதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓ ஓதல், உரா அர்க்கு, நல்ல படா அப்படின்றது. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது இன்னிசை அளபடை. செயலில் ஓசை குறையாத இடத்துல, அந்த இடத்துல வந்து ஓசை குறையும் போது கொடுத்தாங்க செயலிசை அளபடைக்கு. இன்னிசை அளபடைக்கு என்னது? செயலில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக அளபெடுத்ததில் இன்னிசை அளபடைன்னு சொல்கிறோம். கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த தூன்னா ஊ வருது, ஒரு நெடில் எழுத்து உ அப்படின்ற குறியில் வந்து அப்போ ஓசை குறையாத இடத்துல இனிய ஓசைக்காக நம்ம என்ன செய்கிறோம், அதை வந்து இன்னிசை அளபடையில் எடுத்துக்கிறோம். இதுக்கான எடுத்துக்காட்டு இது. அடுத்தது சொல்லிசை அளபடை. செய்யுளில் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளவெடுப்பது சொல்லிசை அளபடை ஆகும். அதாவது பெயர் சொல் வந்து என்ன செய்யும், எச்ச சொல்லாக திரிஞ்சிடும். திரிஞ்சு அளபெடுத்ததுன்னா அது வந்து சொல்லிசை அளபடை. இதில் எடுத்துக்காட்டு உரநசைன்னு கொடுத்துருக்காங்க. உரநசை உள்ளம் துணையாகச் சென்றார் வரணசை இன்னும் உளேன் அப்படின்னு. நசை அப்படின்னா விருப்பம்னு அர்த்தம். விருப்பம் என்ன, விரும்பி அப்படின்னு பொருள் தர்றதுக்காக நசையி அப்படின்னு அளபெடுத்தது. இது வந்து நசைன்றது பெயர் சொல் என்னவா மாறுச்சு, வினை அடையாக மாறியது. நசைனா விருப்பம், விரும்பி என்னும் பொருள் தருவதற்காக நசையி என அளபெடுத்தது. பெயர்ச்சொல் வினையடையாக மாறியது. அடுத்தது ஒற்றளபடை.
செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்களான இங்கு, இஞ்சு, இன்னு, இன்னு, இம்மு, இன்னு, இவ்வு, இய்யு, இல்லு, இர் ஆகிய 10ம் அக் என்னும் ஆயுத எழுத்தும் அளபெடுப்பது ஒற்றளபடை ஆகும். இது ரெண்டு ரெண்டாக வரும். எப்படின்னா, எஃகிலங்கிய கையராய் இன்னுயிர் வெகுவார்க்கில்லை வீடு அப்படின்னா ரெண்டு அக்கு வந்திருக்கு. அதனால் இது என்னது? செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்யறதுக்கு இந்த 10 மெய்யெழுத்துக்கள் இருக்குது. அந்த 10 மெய்யெழுத்துக்களோட அக்கும் சேர்ந்து என்ன வரும்? அளவெடுத்து வரும். இதுதான் வந்து ஒற்றளபடை. இப்போ நம்ம சொல். பூ மலர்ந்தது, மாடு புல் தின்றது. ஓர் எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ தரும் பொருள் தரும் வகையில் அமைவது சொல்லாகும். அதை ஒரு எழுத்து தனித்து வரலாம், இல்லைன்னா பல எழுத்துக்கள் சேர்ந்து பொருள் தரலாம். அந்த மாதிரி வரக்கூடிய வகையில் அமைவது தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? சொல்லுன்னு சொல்கிறோம். இந்த சொல் இரு திணைகளையும் 5 பால்களையும் குறிக்கும். இரு திணைனா உயர்திணை, அக்ரிணை. 5 பால்கள்னா ஆண் பால், பெண் பால், பலர்பால், பலவின் பால், ஒன்றன் பால். மூவகை இடங்களைனா தன்மை, முன்னிலை, படர்க்கையும் குறிக்கும். உலக வழக்கிலும் செய்யுள் வழக்கத்திலையும் வரும். இது வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் விளங்கும். மூவகை மொழி. மொழி வந்து 3 வகைப்படும். இது தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி என 3 வகையாக அமையும். ஒரு மொழி ஒரு பொருள் எனவாம், தொடர்மொழி பல பொருள் எனவாம், பொது இருமையும் ஏற்பன அப்படின்னு நன்னூல். தனிமொழினா என்ன? ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தந்துச்சுன்னா அது தனிமொழி. அந்த சொல் வந்து தனித்து நின்றுனா கண் படின்னு கொடுத்துருக்காங்க, அதை பிரிக்க முடியாது. பிரிக்க முடியலன்னா அது வந்து பகாப்பதம், பிரிக்க முடிஞ்சதுன்னா பகுப்பதம். கண்ணன் படுத்தான், கண்ணன்னா கண்ணை உடையவன், படித்தான் படி கூட்டல் இத்து கூட்டலான்னு பிரிச்சுக்கலாம். அதனால் பிரிக்க முடிஞ்சால் பகுப்பதம், பிரிக்க முடியலன்னா பகாப்பதம். அடுத்தது தொடர்மொழி. தொடர்மொழினா என்ன? 2 அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது தொடர்மொழியாகும். 2 அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் என்ன செய்யும்? தொடர்ந்து வரும். தனிமொழிகள்னா சொற்கள். கண்ணன் வந்தான், 2 சொல் இருக்கு. மலர் வீட்டுக்கு சென்றால், இதில் 3 சொல். அப்புறம் 2 இல்லைன்னா அதுக்கு மேற்பட்ட தனிமொழிகள்னா சொற்கள் வந்ததுன்னா அது வந்து தொடர்மொழி. பொதுமொழின்னா ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளை தரும், அந்த சொல்லே பிரிந்து நின்று வேறு பொருளையும் தந்து தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் வந்துச்சுன்னா அது பொதுமொழி. தனித்து நின்றுனா எப்படி? ஒரு எக்ஸாம்பிள், இப்போ 8 இருக்குது. 8 நம்ம ஒரு நம்பரை குறிக்கும். 8 என்ற எண்ணை குறிக்கும். வேங்கைன்னு இருக்குது. வேங்கை என்பது மரத்தை குறிக்கும், இல்லைன்னா வேங்கை புலியை குறிக்கும். இந்த 8 எப்படி பிரிப்போம்? எல் கூட்டல் தூண் பிரிப்போம். வேங்கை எப்படி பிரிப்போம்னா வேம் கூட்டல் கைன்னு பிரிப்போம். இது தொடர்மொழிகளாக பிரிந்து நின்று 8என்ற எண்ணையும் இதை பிரிக்கும் போது எல்லை உன் அப்படின்றதையும் குறிக்கும். வேம் கூட்டல் கை வேகின்ற கை என பொருள் தரும். இவை இரு பொருள்களுக்கும் பொதுவாய் அமைவதனால பொதுமொழியாகவும் இருக்கிறது. அதாவது தனித்து நின்றால் ஒரு பொருளை தரும், அதை பிரித்தோன்னா வேறு பொருளை தரும். அதுதான் வந்து தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் வர்றதுனால இது வந்து பொதுமொழி. அடுத்தது தொழிற்பெயர். ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தொழிற்பெயராகும். எண்ணுனா ஒருமை பன்மை, இடம்னா தன்மை முன்னிலை படர்க்கை, காலம்னா நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம், பால்னா ஆண் பால், பெண் பால், பலபால். இது எதையுமே குறிப்பாக சொல்லாமல் வெளிப்படையாகவும் சொல்லாமல் வந்துச்சுன்னா அது தொழிற்பெயர் எனப்படும். ஈதல், நடத்தல். இதில் யார் கொடுத்தாங்க, எந்த காலத்தில் கொடுத்தாங்க, எவ்வளோ கொடுத்தாங்க அப்படின்றது நமக்கு தெரியல, எந்த இடத்துல கொடுத்தாங்கன்னு தெரியல. அதனால் இது வந்து தொழிற்பெயருக்கு எடுத்துக்காட்டு. அல் அல் தல்ன்ற விகுதி வரும். விகுதி பெற்ற தொழிற்பெயர்கள். வினையடியுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழிற்பெயர் விகுதி பெற்ற தொழிற்பெயராகும். வினையடின்னா என்னென்னா, இப்போ நடத்தல் இருக்கா, நட, அந்த தல் வந்து விகுதி. இப்போ அது ரெண்டுத்துக்கும் நடுவில் இத் அப்படின்ற விகுதி இது சந்தி வரணும். இப்போ நட கூட்டல் தல் நடத்தல், நடத்தல்ன்றது தொழிற்பெயர். வாழ்தல், வாழ்க்கை, வாழ் கூட்டல் கை, வாழ் வந்து வினையடி, கை வந்து விகுதி, இக்கு. இப்போ வாழ்க்கை தொழிற்பெயர். அடுத்தது ஆள், ஆள் ஆளல்னு இருக்கணும், ஆள் கூட்டல் அல்லுன்னு கொடுத்துருக்காங்க. ஆள் வந்து வினையடி, அல் வந்து விகுதி, ஆளல் வந்து தொழிற்பெயர். ஒரே வினையடி பல விகுதிகளையும் ஏற்கும். ஒரே வினையடி என்ன செய்யும்? பல விகுதிகளை ஏற்று வரும். நட என்பது வினையடி. இதில் நடை, நடத்தை, நடத்தல் அப்படின்னு இருக்குது. இப்படி வந்து நம்ம விகுதிகளாக மாற்றலாம். எதிர்மறை தொழிற்பெயர். எதிர்மறை பொருளில் வருவது எதிர்மறை தொழிற்பெயர். இங்கே நடன்னு கொடுத்துருக்காங்க, இங்கே நடவாமை. இங்கே வந்து கொல் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா கொல்லாமை அப்படின்றது எதிர்மறை பொருளில் வந்திருக்கிறதுனால இது எதிர்மறை தொழிற்பெயர். அடுத்தது முதநிலை தொழிற்பெயர். விகுதி பெறாமல் வினைப்பகுதியே தொழிற்பெயராக பெயராதல் முதநிலை தொழிற்பெயராகும். இப்போ தட்டு, உரை, அடின்னு கொடுத்துருக்காங்க. தட்டுல இட்டு குட்டல் ஊன் வந்திருக்கு, உரையில் இல்லு குட்டல் ஐ, அடியில் இட்டு குட்டல் இ. இந்த சொற்கள் முறையே தட்டுதல், உரைத்தல், அடித்தல் என்ற பொருள்படும் போது முதநிலை பெயர்களாகுது. முதநிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னா விகுதி பெறாமல் முதநிலை திரிந்து வரும் தொழிற்பெயர். இப்போ அதுக்கான எடுத்துக்காட்டு தொழிற்பெயரில் என்ன கொடுத்துருக்காங்க?
கெடுதல் கொடுத்துருக்காங்க. முதல்நிலை திரிந்தது கெடு, திரிந்த தொழிற்பெயர் எது? கெடு. அது திரிந்த முதல்நிலை தொழிற்பெயர் வந்து கெடு. முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அது கெடு வந்து இங்கே என்னவா மாறிடுச்சு? கேடுன்னு மாறிடுச்சு. இங்கே ஏ அப்படின்றது இங்கே ஏன்னு மாறிடும். சுடுதல் முதல்நிலை தொழிற்பெயர் சுடு, முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் சூடு. இப்போ சு சூ அப்படின்னு மாறியிருக்கு. இப்போ வினையால் அணையும் பெயர். ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலை கொண்டு முடிவது வினையால் அணையும் பெயர் எனப்படும். ஒரு வினைமுற்று என்ன செய்யும்? அதனை தன்மையை அடைஞ்சதுக்கப்புறம் வேற்றுமை உருபு ஏற்கும், இல்லைன்னா ஏற்காம வேறொரு பயனிலை கொண்டு முடிஞ்சதுன்னா அது வினையால் அணையும் பெயர். அது தன்மை, முன்னிலை, படர்க்கை இந்த மூன்று இடங்களையும் மூன்று காலங்களையும் வரும். வந்தவர் அவர்தான், பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு இதுக்கான எடுத்துக்காட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அர் ஆர் அப்படின்னு வந்ததுனாலே அது என்னது? வினையால் அணையும் பெயர். தொழிற்பெயருக்கும் வினையால் அணையும் பெயருக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா தொழிற்பெயர், வினையால் அணையும் பெயர். வினை பெயர் தன்மையாகி வினையே உணர்த்தி நிற்கும் தொழிற்பெயரில் தொழிலை செய்யும் கருத்தாவை குறிப்பது வினையால் அணையும் பெயர். தொழிற்பெயரில் வந்து காலம் காட்டாது, வினையால் அணையும் பெயரில் காலம் காட்டும். தொழிற்பெயர் வந்து படர்க்கைக்கே உரியது, வினையால் அணையும் பெயர் மூவிடத்திற்கும் உரியது. தொழிற்பெயருக்கான எடுத்துக்காட்டு பாடுதல், படித்தல். வினையால் அணையும் பெயருக்கான எடுத்துக்காட்டு பாடியவள், படித்தவள். அடுத்த வீடியோவில் இயல் 2க்கான இலக்கணத்தை வந்து பார்க்கலாம். நன்றி.